இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் மூன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். இந்த சங்கீதத்தின் தலைப்பில் தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். தாவீதுடைய குமாரனான அப்சலோம் தாவீதுக்கு எதிராக ஜனங்களை திரட்டி ராஜ்யபாரத்தை அவன் எடுத்துக்கொண்ட போது அவனுக்கு தப்பி தாவீது ஓடின போது பாடின சங்கீதம். தன்னுடைய சத்துருக்கள் அதிகமாய் பெருகி விரோதிக்கிறவர்கள் எழும்பி இருக்கிறார்கள் என்று ஆனாலும் கர்த்தர் தான் தன்னுடைய கேடகமும் மகிமையும் தன் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார் என்று சொல்லி, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று இக்கட்டான இந்த சூழ்நிலையிலையும் தான் கர்த்தரையே நம்பி இருப்பதை அவன் அறிக்கையிடுகிறான். சங்கீதம் இருபத்தி ரெண்டில், என் தாயின் கர்ப்பத்திலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன், நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் தோன்றினது முதல் நீர் என் தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லுகிறான். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று தேவனையே நம்பி அவன் சார்ந்து இருக்கிறான். இந்த முழு உலகத்தையும் சர்வத்தையும் படைத்த தேவன் சர்வத்தையும் தமது வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்குகிற தேவன். நான் கேட்ட ஒரு ஆங்கில பாடலில் உள்ள வரிகள், If he carried the weight of the world upon his shoulder, I know my brother, I know my sister, that he will carry you. ஆம், இந்த முழு உலகத்தையும் படைத்து தாங்குகிற தேவன் அவரால் உண்டாக்கப்பட்ட நம்மை தூக்கி சுமப்பது அவருக்கு கடினமான காரியமல்ல. நம்முடைய பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கு வருகிற போராட்டங்கள் எதிர்ப்புகளிலிருந்தும் வியாதி பலவீனத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து பாதுகாக்கிற தேவன். வியாதியிலே நம்மை தாங்குகிற தேவனாக, படுக்கையிலே வியாதியாய் கிடக்கிறவர்களை கர்த்தர் தாங்கி அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிற தேவன். விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிற தேவன். நம்மை பலப்படுத்தி சகாயம் பண்ணி தம்முடைய நீதியின் வலது கரத்தினாலே நம்மை தாங்குகிற தேவன். தாங்குவேன் என்று சொன்ன தேவன் தம்முடைய கரத்தினாலே நம்மை தாங்குகிற தேவனாக, சுமக்கிற தேவனாக, தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். இம்மட்டும் ஏந்தினேன், தாங்கினேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் தாயின் கர்ப்பத்திலே தோன்றினது முதல் நம்முடைய ஜீவன் போகிற வரைக்கும், அந்த முதிர் வயது வரைக்கும், நரை வயது வரைக்கும் நம்மை பாதுகாக்கிற தேவனாக, தூக்கி சுமக்கிற தேவனாக காணப்படுகிறார். எதை குறித்த பயம் நமக்கு இருக்கிறது? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது, நம்மை பாதுகாக்கிற தேவனாக கூட இருக்கும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, தாயின் கர்ப்பத்திலே தோன்றினது முதல் எங்களை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவிக்கிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த உலகத்திலே எங்களுக்கு பாதுகாப்பு நீர் மாத்திரமே. தாய் தன் பாலகனை மார்பிலே சுமப்பது போல, தகப்பன் தன் பிள்ளையை தோளிலே சுமப்பது போல எங்களை சுமந்து செல்கிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.